ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். இன்னும் சுலபமான பாசுரம் பாருங்க. மாதவன் என்ற அதே கொண்டு என்னை இனி இப்பாற்பட்டது யாது அவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து தீது அவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்றம் கோது அவமில் கோது அவம் இல் என் கன்னற்கட்டி எம்மான் என் கோவிந்தனே. மாதவன் என்ற அதே கொண்டு என்னை இனி இப்பாற்பட்டது யாது அவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து தீது அவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்றம் கோது அவமில் என் கன்னற்கட்டி எம்மான் என் கோவிந்தனே. மாதவன் என்ற அதே கொண்டு, இவர் மாதவன்னு சொன்னாராம், அதனால் என்னை இனி இப்பாற்பட்டது, நான் இந்த நிலைமையில் இப்படி இருக்கேன்னா காரணம் வேற ஒன்றும் இல்லை, மாதவன்னு சொன்னேன். திரும்ப நம்மாழ்வார் சொல்வார், திருமாலிரும் சோலை மலை என்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சி நிறைய புகுந்தான். திருமாலிரும் சோலை மலைன்னாரா திருமால் வந்து மனசில் புகுந்துட்டாராம். அதே மாதிரி இவர் மாதவன் என்ன அதே கொண்டு என்னை இனி இப்பாற்பட்டது யாது அவங்களும் சேர்கொடேன், உமக்கு எந்த ஒரு அவப்பெயரும் வராமல் பார்த்து கொள்வேன். யாது யாதவங்களும் இருக்கா, யாது அவங்களும் சேர்கொடேன் என்று என்னுள் புகுந்திருந்து, உன்னை சேர விட மாட்டேன் அவங்களோடு, அவப்பெயர் உனக்கு வராமல் பார்த்துப்பேன் என்னுள்ள புகுந்துட்டார். தீது அவம் கெடுக்கும் அமுதம், தீது அவம் ரெண்டுமே கெட்டது தான். தீதுன்னா இந்த பாசுரங்களில் தீதவம் இல்லா பாசுரம்னா என்ன அர்த்தம்? அதாவது பாட்டில் இலக்கண பிழை இருப்பது தீது, அவம்னா கருத்து பிழை இருப்பது தீது, அது ஒரு தீங்கு. நமக்கும் அப்படி தான் வச்சுக்கோங்க. தீதவம் கெடுக்கும் அமுதம், தீது ஒன்று தான், அவமும் ஒன்று தான் சாதாரணமாக. ஆனால் இப்போ இலக்கணத்தில் பாட்டு செய்யுள்னு வரும்போது அதுக்கு வித்தியாசம் இப்படின்னு சொன்னேன். தீதவம் கெடுக்கும் அமுதம், அமுதம்னு அர்த்தம் வருது உங்களுக்கு. செந்தாமரை கண் குன்றம், அவன் பெரிய மலை போன்றவன், அவனுக்கு கண்கள் எல்லாம் செந்தாமரையாக இருக்கின்றத செந்தாமரை கண் குன்றம். கோது அவமில், கோதும் இல்லை அவமும் இல்லாத கண்ணற்கட்டி. கோதுன்னா கண்ணற்கட்டின்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வெள்ளைக்கட்டி சாதாரணமாக சொல்லலாம். கண்ணல்னா நெய்ய பாலும் வெல்லமும் சேர்ந்த ஒரு இனிப்பு பண்டம். ஸோ அதில் கோது இருக்கலாம், இந்த வெல்லத்தில் ஏதாவது கோது இருக்கலாம், அப்புறம் டேஸ்ட் மாதிரி இருக்கலாம். அப்படிலாம் இல்லாமல் கோது அவம், கோது அவமில் என் கன்னர் கட்டி, கோதும் கிடையாது, டேஸ்ட்டில் வித்தியாசமும் கிடையாது, அப்படிப்பட்ட கன்னர் கட்டி எம்மான் என் கோவிந்தனே, எம்மான் என்னுடைய பெருமான் என் கோவிந்தன். இன்னும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கலாமா? மாதவன் என்ற அதே கொண்டு என்னை இனி இப்பாற்பட்டது யாது அவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து தீது அவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்றம் கோது அவமில் என் கன்னர் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. கன்னர் கட்டி வெள்ளக்கட்டின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.